ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. உங்கள் கோப்ரா ஞானம், டார்ட்முண்ட், Germany.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கருத்துக்கள் பாரபட்சம் இன்றி கூறப்பட்டு வருகின்றன.
Germany யில் கூடுதலாக கல்வித்தரா கல்வி அறிவு அற்றவர்கள் வெளி வெளிநாட்டவருக்கு எதிரான கருத்துக்களை வெளிப்படையாக பரப்புவது வழமையாக இருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது வீடியோ சுல்ட் என்று சொல்லப்படுகின்ற சுல்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தீவில் நடைபெற்ற ஒரு கொண்டாட்டத்தின் பொழுது கல்வி கற்றவர்கள் கூட வெளிநாட்டவர்களுக்கு எதிரான பரப்புரைகளையும் கம் பல பாட்டுகளையும் பாடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது லமோட்டோர் காஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பினால் நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வின் பொழுது வெளிநாட்டவர்கள் வெளி இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் இந்த நாடானது ஜெர்மனியருக்கு சொந்தமான நாடு என்றும் இவர்கள் பாட்டு இவருடைய பா பாட்டானது வெளி உலகில் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இன்ஸ்டாகிராம் மற்றும் டிக்டாக் போன்ற சமூக வலைத்தளங்களில் இவ்வகையான பாட்டை அவர்கள் பிரசுரித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் இந்த க பாட்டை பா பாடியவர்களுக்கு எதிராக இப்பொழுது வழக்குகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இது சம்பந்தமாக குறிப்பிட்ட சில அமைப்புகள் வழக்குகளை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாற்பத்தொன்பது யூரோ பிரயாண அட்டையில் மோசடிகள் நிகழ்ந்திருக்கின்றன.
Germany யில் டொஷ்லாண்ட் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற நாற்பத்தி ஒன்பது ஒரு பிரயாண அட்டையானது கடந்த ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து நடைமுறைக்கு வந்து செயற்பாட்டில் இருக்கின்றது. இதே வேளையில் பல மாநிலங்களில் பல மோசடிக்காரர்கள் இந்த பிரயாண அட்டையை மோசடியான முறையில் பெறுவதற்கு முயற்சித்துள்ளதாக சில அமைப்புகள் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக சக்சன் நான்கள் மாநிலத்தில் இவ்வாறு இந்த டொஷ்லாண்ட் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டையை பெற முயற்சிக்கின்றவர்கள் தங்களது வங்கி கணக்கில் பணம் இல்லாத நிலையில் கூட இவர்கள் இந்த பிரயாண அட்டைக்கு விண்ணப்பம் செய்வதாகவும், பின்னர் இந்த போக்குவரத்து அமைப்பானது இந்த பணத்தை வங்கி கணக்கிலிருந்து பெற முயற்சிக்கும் பொழுது பணம் இல்லாமல் போவதாகவும், இதன் காரணத்தினால் இந்த போக்குவரத்து அமைப்புக்கு இந்த விடயத்தில் பல நஷ்ட ஈடுகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சக்சன் அன்கல் மாநிலத்தில் இவ்வாறு இந்த மோசடியில் ஈடுபட்டதன் நிலையின் காரணமாக ஒன்று தசம் நான்கு மில்லியன் யூரோக்கள் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலர் சில மோசடிக்காரர்கள் சிலரது வங்கி கணக்குகளை கொடுத்துவிட்டு இவர்கள் இந்த பிரயாண அட்டையை பெற முயற்சிக்கின்றார்கள் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் பல மாநிலங்களில் உள்ள போக்குவரத்து அமைப்புகள் இந்த விடயத்தில் மிக அவதானங்களை கடைபிடிக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany.
நேற்று முன்தினம் எசன் நகரத்தில் இரு குழுக்களுக்கிடையே பாரிய கைகலப்பு ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞனானவன் ஒரு இருபது வயதுடைய இரண்டு பெண்களுடன் சந்திப்பொன்றை ஏற்படுத்தியதாகவும், இந்த சந்திப்பு நடைபெற்ற உணவகத்தில் இவ்வையான பலத்த மோதல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் விடயத்தில் பலர் பங்கு பற்றியதாகவும், பின்னர் போலீசார் வரவழைக்கப்பட்டதாகவும், போலீசார் நிலைமைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்த குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளை தேடி இவ்வுலங்கு வானூர்திகளில் போலீசார் நோக்கமிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்த தாக்குதல் சம்பவத்தில் குற்றவியல் குழுக்கள் என்று சொல்லப்படுகின்ற கிரிமினல் கிளான்ஸ் சம்பந்தப்பட்டார்களா என்பது பற்றி போலீசார் பல கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் அகதி அந்தஸ்து கோரி நிராகரிக்கப்பட்டவர்கள் தமது விருப்பத்தின் பேரில் சொந்த நாடுகளுக்கு திரும்புகின்ற பொழுது Germany நாட்டு அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற உதவி பணத்தில் தற்பொழுது பாரிய மோசடிகள் நடந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
ஜெர்மன் நாட்டுக்கு அகதி விண்ணப்பம் மேற்கொண்ட ஒருவர் பின்னர் இவர் தனது அகதி விண்ணப்பத்தை மீள பெற்றுக்கொண்டு அன்றைய ஒரு அகதியுடைய அகதி விண்ணப்பமானது நிராகரிக்கப்பட்ட நிலையில் இவர் தனது சொந்த நாட்டுக்கு சுய விருப்பத்தின் பேரில் திரும்பி போவதற்காக ஜெர்மன் அரசாங்கமானது ஊக்குவிப்பு பணத்தை வழங்குவது வழமையான விடயமாகும். அதாவது இவர்கள் சொந்த நாட்டுக்கு போக்குவ போவதற்கு ஊக்குவிப்பு பணத்தை வழங்குவதுடன் இவர்கள் சொந்த நாட்டுக்கு சென்ற பிற்பாடு அங்கே ஒரு சிறு தொழிலை மேற்கொள்வதற்கு ஊக்குவிப்பான பணத்தை வழங்குவதும் வழமையான விடயமாகும். இதே வேளையில் அண்மை காலங்களாக சில குறிப்பிட்ட நாட்டைச் சேர்ந்த நபர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பத்தை மேற்கொண்டு பின்னர் சில குறுகிய காலங்களுக்குள்ளேயே தாம் தமது சொந்த நாட்டுக்கு திரும்பி போவதற்கு விரும்புவதாக அறிவிப்பதாக ஜெர்மன் நாட்டின் அகதிகளுக்கு பொறுப்பான சமஸ்டி அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் சில மாநிலங்களுடைய உள்ளூராட்சி அமைச்சர்களும் இதே கருத்தை பிரதிபலித்திருக்கின்றார்கள். குறிப்பாக துருக்கி நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்றவர்கள் அகதி விண்ணப்பத்தை மேற்கொண்டு விட்டு அகதி விண்ணப்பமானது விசாரணைக்கு உட்படுத்தப்படாத நிலையிலே தாம் சொந்த நாட்டுக்கு திரும்பி போவதற்கு விரும்புவதாக கூறி இந்த நாட்டிலே இந்த ஊக்குவிப்பு பணத்தை பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர்கள் இந்த நாட்டிற்கு வந்து போலியான அகதி விண்ணப்பத்தை மேற்கொண்டு பின்னர் அகதி விண்ணப்பத்தை மீளப்பெற்று பணத்தை பெறுவதற்கு இவ்வகையான கங்கரியமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துருக்கி நாட்டிலிருந்து அண்மை காலங்களாக பல நூற்றுக்கணக்கானவர்கள் இவ்வகையான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக துருக்கியிலிருந்து பத்தொன்பது வயதுக்கும் நாற்பத்தைந்து வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் இவ்வாறு அகதி விண்ணப்பங்களை மேற்கொண்டு பின்னர் திரும்பி மீளப்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இவ்வாறு இருநூற்றி இருபத்தி ஆறு மோசடி சம்பவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த தொகையானது உயர்வடைந்து ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறாக உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் ஜெர்ம் Germany யின் பல உள்ளூராட்சி அமைச்சர்கள் இந்த விடயத்தில் தாம் மிகவும் அவதானமாக செயற்பட போவதாகவும் இந்த இவ்வாறு சட்டவிரோதமான செயற்பாடுகளை இவர்கள் மேற்கொள்வதாக இருந்தால் இவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள்.
இனி உலகச் செய்திகள்.
தென்னாப்பிரிக்காவினால் சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிர்க்க எதிராக இடைக்கால தடை மனு உத்தரவு சம்பந்தப்பட்ட வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதாவது காசா பிரதேசத்தின் கடைசி பிரதேசமான ராஃபாவின் மீது இஸ்ரேலானது தாக்குதலை நடத்தக்கூடாது என்று தென்னாப்பிரிக்காவானது சர்வதேச போர்க்குற்றவியல் நீதிமன்றத்தில் இடைக்கால தடை மனு உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு மனு ஒன்றை மேற்கொண்டிருந்தது. இதேவேளையில் இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றமானது இஸ்ரேலானது ராஃபா பிரதேசத்தின் மீது தாக்குதலை நடத்தக்கூடாது என்று தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. இதே வேளையில் ஹரீம் கான் என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச போர் குற்றவியல் நீதிமன்றத்தின் வழக்கு தொடர்னர் இந்த வழக்கை இஸ்ரேலுக்கு எதிராக விண்ணப்பம் மேற்கொண்டிருந்தார். இந்த மேற்கொண்டு இந்த விண்ணப்பத்தை மேற்கொண்டிருந்த நிலையில் சர்வதேச போர்க்குற்றவியல் நீதிமன்றமானது நேற்றைய தினம் இந்த அதிரடி உத்தரவை இஸ்ரேலுக்கு எதிராக பிறப்பித்திருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலானது சர்வதேச நீதிமன்றத்தினுடைய பிறப்புகளை புறந்தள்ளிய நிலையில் நேற்றைய தினம் ராஃபா பிரதேசத்தின் மத்திய பகுதியில் கடுமையான குண்டு மழைகளை பொழிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரஷ்யாவானது உக்ரைன் மீது போரை தொடுத்திருந்தது. இதே வேளையில் தற்பொழுது ரஷ்ய அதிபர் பூட்டின் அவர்கள் உக்ரைனுடன் தான் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஏற்கனவே ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்டிருக்கின்ற கிழக்கு உக்ரைனுடைய பிரதேசங்கள் ரஷ்யாவின் கட்டுப்பாட்டுகள் இருக்கும் என்றும் இதே என்றும் இந்த நிலையில் தான் பேச்சுவார்த்தை ஒன்றுக்கு உக்ரைனுடன் தயார் நிலையில் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளதாக ராய்ட்டர் செய்தி ஸ்தாபனம் தெரிவித்திருக்கின்றது.
டொன் டொனேக் மற்றும் ஷெரி ஷெரியோவ் மற்றும் ஸ்பொரோனிஷா என்ற பிரதேசங்கள் ஏற்கனவே ரஷ்யாவின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ள நிலையில் தற்பொழுது இந்த நிலைப்பாட்டை தான் எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் நேற்றைய தினம் America வினால் ரஷ்யா உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட ஏடிஏஎம் சிஎம்எஸ் என்று சொல்லப்படுகின்ற நீண்ட தூரம் சென்று செல்லுகின்ற ராக்கெட்டுகள் மூலம் உக்ரைன் அரசு படையினர் ரஷ்யாவினால் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்ற கொண்டு வந்த கிரைம் என்று சொல்லப்படுகின்ற குடாவின் மீது தாக்குதலை நடத்தியதாகவும் இந்த பிரதேசத்தில் அமைந்திருந்த ரஷ்யாவுடைய இராணுவ தளங்களுக்கு பாரிய சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ரஷ்யாவினால் கரிகோவ் என்று சொல்லப்படுகின்ற நகரின் மீது மேற்கொள்ளப்பட்ட வலிந்த தாக்குதலானது உக்ரைன் அரசு படைகளினால் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தற்பொழுது உக்ரைனானது இந்த பிரதேசத்தின் மீது தமது வலிந்த தாக்குதலை மேற்கொள்ள தயார் நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. உங்கள் கோப்ரா ஞானம், டார்ட்முண்ட், Germany.